காலங்காலமாக பொய் வாக்குறுதிகளை கூறி தமிழக விவசாயிகளை ஏமாற்றும் திமுக விடியா அரசின் அலட்சியத்தால் வாழ்வாதாரத்தை தொலைத்து தவிக்கும் தமிழக விவசாயிகள்.
நானும் ஒரு டெல்டாக்காரன், டெல்டாக்காரன்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியில் நெல் சேமிப்பு கிடங்கு அமைத்து தர வேண்டும் என விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே சக்குடி பகுதியில் உள்ள கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட 4000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளன.
கனமழை காரணமாக தஞ்சை முன்னையம்பட்டியில் உள்ள அரசு நுகர்பொருள் வாணிபக் கழக திறந்தவெளி சேமிப்பு கிடங்கில் இருந்த நெல் மூட்டைகள் சேதமடைந்துள்ளன.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் உரிய நேரத்தில் நெல் கொள்முதல் செய்யாததால் 1 லட்சம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஒரு நெல்லுக்கு கொட்டாய் போட முடியல. திராவிடர் மாடல் ஆட்சியா? நீ ஓட்டு போட்டா நாண்டுகிட்டு சாவுங்கய்யா. திமுக தானே ஓட்டு போட்ட, நீ நாண்டுகிட்டு சாவுங்கிற. ஊர்ல அவன் விவசாயிகளை நாண்டுகிட்டு சாவுறான், அவன் தற்கொலை பண்ணிக்கிறான். ஒரு நெல்லை விளைஞ்சு கொண்டாந்து போட முடியல, காசுக்கு போட முடியல, சென்டர்ல எடுக்க மாட்டேங்கிறான். இதுல விடியல் ஆட்சியா?